இப்போ யாரும் மாடை பிடிக்க வேணாம், தயவு செய்து விடுங்க, போட்டோம். மாட்டை பிடிக்காதீங்கப்பா யாரோ.
Check check.
எப்பா மாட்டு உரிமையாளர் கயிறை போட்டு மாட்டை பிடிங்க.
Check.
Sir அந்த டாடா ஏசி அப்படியே நிப்பாட்டிக்கிங்க கொஞ்சம் தள்ளி. நீங்கள் போயிடாதீங்க, ஒரு டாடா ஏசி அங்கே இருக்கட்டும். தயவுசெய்து மாட்டோட உரிமையாளர் வந்து மாட்டை பிடிச்சிட்டு போங்க. எப்பா டாடா ஏசி வாங்க சார். நீங்கள் நவருப்பா, டாடா ஏசி வரட்டும் சார். நீங்கள் வாங்க சார். நீ நவருங்கப்பா, வருதுப்பா வண்டி வருது, நீ நவரு, நீ நவந்துங்க சார். வாடிவாசலுக்கு நேராக வாங்க சார். தம்பி வாடிவாசலுக்கு நேராக வந்துரு, உள்ளார விட்றாத மாடை, நேராக வந்துருங்க. வாங்க வாங்க, உள்ளே வாங்க, நீங்கள் வாங்க வாங்க வாங்க. எப்பா எப்பா கயிறை போடுப்பா. மாட்டை யார் வச்சிருக்கா? கயிறை போடுங்கப்பா. எப்பா வாடிவாசல் இருக்கா, கையில் எடுத்து வெளில போடுப்பா. கயிறை போடுப்பா. கயிறை கொடுங்கப்பா, மேலே கொடு. வண்டி வண்டியில் உள்ள. ஏப்பா நீங்கள் இவ்வளோ பேர் அங்கேருந்து வர்றீங்க? பின்னாடி போலீஸ் வருதுப்பா. ஓ போறீங்களா இல்லையா? தம்பி கமிட்டி பின்னாடி திரும்பி பாருப்பா, கொஞ்சம் திரும்பி பாருங்கப்பா, பின்னாடி திரும்பி பாருங்க எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு. கமிட்டி ஒருத்தரை நான் வர மாட்டீங்கடா.
அப்பா எல்
ஆ போப்பா, இருப்பா. ஏய் மாட்டை கைத்தே இழுப்பா, இழுப்பா சார். பின்னாடி இழுங்க சார் வண்டியை.
வண்டியை பின்னாடி இழுங்கப்பா மெல்ல.
இப்போ வண்டியை பின்னாடி மெல்ல இழுங்க, ரிவர்ஸ் எடுங்க வண்டியை, வண்டியை ரிவர்ஸ் எடுங்க. இழுப்பா.
ஏ இழுப்பா இழுப்பா தம்பி இழு.
இந்த ஐம்பது தம்பி ஐம்பதாம் நம்பர் டிஷர்ட்டு.
சார் கொஞ்சம் பின்னாடி இருக்க போலீஸு கொஞ்சம் வாங்க, எல்லாரும் உள்ளார வந்துட்டாங்க. வாடி வா, பின்னாடி கலெக்ஷன் பாயிண்டில் இருக்க போலீஸ் கொஞ்சம் வாங்க சார். இன்னொரு மாட்டை அவுத்து விட சொல்லுவாங்க உள்ளார ஓடுதான்னு பார்ப்போம். தம்பி ஒரு மாட்டை உள்ளார விடுப்பா. ஆ ஆ கெடமாடாது.
எப்பா மாட்டை இழுங்கப்பா, இழுங்க தம்பி, இழுங்க, இழுங்கப்பா. குச்சியை வச்சு இந்த கைத்தை போடுப்பா தம்பி. இவர் வச்சிருக்க பறிச்சு வருது. ஏய் அந்த கயிறை கொடுப்பா தம்பி, இந்த கைத்தை போடுப்பா. சொல்றதே இழுப்பா, இழுப்பா, இப்ப வந்துரும்பா, இழுப்பா, இழுப்பா, கரெக்டு. தயவுசெய்து இழுங்க. டாடா ஏசியை திருப்பிட்டு அந்த கயிற்றுலேருந்து இழுங்கப்பா. மாட்டிதான் கரெக்டுப்பா, இழுப்பா, டைட் பண்ணுப்பாப்பா, கைத்தா டைட் பண்ணுப்பா. இப்போ டாடா ஏசியை இழுங்கப்பா பின்னாடி, டாடா ஏசியை பின்னாடி இழுங்க, உள்ள விடாதா, இழுப்பா, போட்டு போதும் போதும், இழுங்க. கைத்தை பின்னாடி கொடுப்பா, அந்த கைத்தா கையில குடியா, கையில குடியா. ஆ இழுப்பா. ஆ டாடா ஏசி இழுங்க, எடுங்க, எடுங்க சார். பின்னாடி பேரிகார்டை ஓப்பன் பண்ணிட்டு ஆள் வந்துருச்சு. பின்னாடி வர பேரிகார்டு தம்பி, நீங்கள் வெளில வந்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சு உட்கார வச்சிருவோம் முடிகிற வரையும். எப்படிப்பா நடத்துறது? இழுப்பா, இழுங்கப்பா. மாட்டுக்கு பின்னாடி போ தம்பி, டாட்டாசி மாட்டுக்கு பின்னாடி போய் சொல்லு. ஆ அப்படி போ, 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 அப்படியே போ, போ, ஒன்றும் செய்யாது. கண்ணாடி உடஞ்சிச்சுன்னா கமிட்டி வாங்கி தரோம்.
விடாதா விடாதா, கைத்த விடாதப்பா. ஏய் கைத்த விடாதீங்கப்பா.
ஏ கம்யூனிட்டி போயிடா, இழுங்கடா முதல்ல மாட்டை. ஒரு மனுஷனா மனுஷனா நீங்கடா நீங்க.
டாடாசில கட்டுப்பா தம்பி, டாடாசில கைத்த கட்டு, டாடாசில கைத்த கட்டு பா, டாடாசில கட்டுப்பா கைத்த. ஏய் விடுப்பா, கைத்த விடுப்பா, டாடாசில கட்டுடா. ஆ கைத்த பிடிச்சிக்குப்பா. ஆ சார் எடுங்க வண்டியை எடு தம்பி, தம்பி வண்டியை எடுப்பா, வண்டியை எடு, வண்டியை எடு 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 எடு. வருது வருதுப்பா, தருது. ஏ இருப்பா இருப்பா, விடாத விடாத, திரும்பட்டும் இரு, மாடு திரும்பிட்டோம், திரும்பட்டும், மாடு திரும்பினோடனே ரைட் பண்ணிக்க. ஆ இப்போ மெதுவாக போகட்டும், மெதுவாக போகட்டும். இருப்பா, இரு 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 இரு, மூவ் பண்ணாத, திரும்பிட்டு மாடு. இல்லைடா திரும்பட்டும் எடு, மாடு திரும்பட்டும், காலில் மாட்டிருக்கு, இரு இரு. ஆ இப்போ இழு, இப்போ இழு, இழு இழு, மெதுவாக இழு. ஆ அவ்வளோதான் வருது. ஆ போ. தம்பி கமிட்டி இருக்கிற ஆளுங்க எல்லாத்தையும் வெளில ஏத்து. மாடுபிடி வீரரை தவிர பாக்கி எல்லாரும் வெளில போங்க.
பேட்ச் இந்த பேட்ச் மூடிட்டு அடுத்த பேட்ச் வர சொல்லுங்க. இந்த பேட்ச் மூடிட்டு அடுத்த பேட்ச் வர சொல்லுங்க. முடிஞ்சு, வேணாம் வேணாம், முடிஞ்சு, அவ்வளவுதான். ரெண்டு மணிக்கு நான் நிறுத்திட்டு போயிருவேன். அடுத்த பேட்ச் வர சொல்லுங்க. பா, எல்லாரும்.